பாத்தீங்களாங்க இந்த உலக மகா உத்தமன் சபரி பண்ற வேலையை பாத்தீங்களா? அதே மாதிரியே எஃப்ஜே எஃப்ஜே பொறுத்தளவுல தொடர்ந்து பொறுக்கித்தனத்தை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்கான். ஆதிரை கூட சேர்ந்துக்கிட்டு அவன் பண்ற கேவலமான விஷயங்கள் ஒரு சைடு இருந்தா, இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா எல்லா பெண்களையும் இழிவுபடுத்துறது, டார்கெட் பண்றது, மார்க் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தான் தொடர்ந்து எஃப்ஜே பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னொரு சைடு ஆதிரையை பொறுத்தளவுல காஜி பிடிச்சி Bigg Boss வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொன்னாலும் அவங்கள பொறுத்தளவுல இன்னைக்கு வினோத்தை மிதிக்கிறதுக்கு பாயிறாங்க. உண்மையாவே முதல்ல இவளுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்கப்பா. இந்த ஆதிரையை பொறுத்தளவுல எஃப்ஜே என்னதான் வேண்டாம், எனக்கு நீ அக்கா, என்னை விட பல வயசு மூத்தவ நீ, உனக்கு எனக்கும் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அவன் முன்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு கூட வேக்கப் சாங் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கல்ல. இவ்வளவு வெறிய சுத்துறவங்கள எதுக்குப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க அப்படின்னா எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் தனியா ஒரு ரூம் கொடுங்க. அந்த ரூம்ல கேமரா வச்சு தொலைஞ்சிடாங்க. எல்லாரும் இருக்கிற இடத்துலயே அத்துமீறி நடந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தனி ரூம் கொடுத்தா என்ன கதை ஆகும் அப்படிங்கறத நீங்களே யோசிச்சு பாருங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பார்வதி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர்ல சூப்பரா பண்ணாங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த Bigg Boss வீடும் திரும்பிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் சபரி அப்படிங்கிற சகுனி தான். அவனை பொறுத்தளவுல நல்லவன் அப்படிங்கிற மாதிரி வேஷம் போட்டுட்டு அவ்வளோ இழிவான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒண்ணு வேண்டாம், எஃப்ஜே பொறுத்தளவுல எப்பவுமே இப்படிப்பட்ட கேவலமான வேலைகள் பார்ப்பான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கான எபிசோட்ல கூட பார்வதிக்கும் எஃப்ஜேக்கும் இடையில வாக்குவாதங்கள் வந்த பிறகு அவனை பொறுத்தளவுல செருப்பு எடுத்து தரையில அடிக்கிறான் பார்வதியை பார்த்துக்கிட்டு. அந்த நேரமும் பக்கத்துல தான் சபரி இருக்கான். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சபரியோட காலுக்கு அடியில எஃப்ஜே உட்கார்ந்து தேவைன்னா காலை நக்குவா பார்வதி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ரியாக்ஷன் பண்ணி காட்டுறான். இந்த சபரியை அதை என்ஜாய் பண்றான், வரவேற்கிறான். இவ்வளவு கேவலமான போட்டியாளர்களை நம்ம பார்த்ததே கிடையாது. இதெல்லாம் பண்ணிட்டு நான் தான் உலகமாக உத்தம அப்படிங்கிற மாதிரி சபரி ஒரு நாடகத்தையும் போட்டுட்டு இருக்கான். என்னதான் இருந்தாலும் இப்படிப்பட்ட கேவலமான விஷயங்கள் எதையுமே எபிசோட்ல காட்டல. எபிசோட்ல பார்வதி தப்பானவா அப்படிங்கிற மாதிரி காட்டியிருக்கானுங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற சுபிக்ஷா வந்து Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே எழுப்பி வெளியே கூட்டிட்டு போறாங்க. அந்த வகையில இன்னைக்கான வேக்கப் சாங்கும் பிளே செய்யப்படுது. உண்மையாவே சுபிக்ஷாவோட இந்த முயற்சி பாராட்டுக்குரியது அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையா எங்களுக்கு தூங்குறதுக்கு சுதந்திரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் எழுந்ததுக்கு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் இவங்க எல்லாருமே எழும்புவாங்க. ஆனா இன்னைக்கு சுபிக்ஷாவை பொறுத்தளவுல இவங்க எழுந்து எல்லாரையும் எழுப்பி விட்டுருக்காங்க. சுபிக்ஷாவை பொறுத்தளவுல கேம்ல அவ்வளவு இன்வால்மெண்டா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த வேக்கப் சாங் போடும்போது கூட ஆதிரை வந்து எஃப்ஜே தூங்கிட்டு இருக்கான், அவனை கட்டி பிடிச்சிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முழுசா காட்ட முடியாது இல்லைங்க, காட்டினா நாரி போயிடும். அந்த அளவு கேவலமான வேலையை தான் ஆதிரை Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாரு வந்து திவாகர்ட்ட பேசியிருக்காங்க. அந்த இடத்துல திவாகர்ட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நம்ம கியூசி பண்ணும்போது நேத்து பண்ண மாதிரி பண்ணக்கூடாது. அதாவது நேத்து எஃப்ஜே வினோத் இவங்க ரெண்டு பேருக்குமே எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டோம். ஆனா இன்னைக்கு ஏதாவது ஒன்னு ரெண்டையாவது ரிஜெக்ட் பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல திவாகர் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லப்பா வினோத்தெல்லாம் அப்படிலாம் விடக்கூடாது, வினோத்தை பொறுத்தளவுல அவனுக்கு டேலண்டே கிடையாது, அவன் ஒஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதாவது இந்த திவாகரை பொறுத்தளவுல வினோத்தை ரொம்பவே கேவலமான பார்வையில தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்மளும் சரி இவனை பத்தி பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கெல்லாம் இவன் பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இவ்வளவு நாள் பாரு பாருன்னு பின்னாடி சுத்திட்டு இன்னைக்கு பாரு அசிங்கப்படுத்துறதுக்கு எஃப்ஜே சபரி இவங்க ரெண்டு பேருமே பல வேலைகள் பண்றாங்க. இதுக்கெல்லாமே திவாகர் துணையா இருக்கிறாரு. இந்த தற்பெருமை தற்குறிய பொறுத்தளவுல நீ தான் மாசு, உனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஏத்தி விடுறானுங்க. அதுக்கு தந்தாப்புல இந்த தற்கூரியும் ஆடிக்கிட்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு நாள் வந்து பாரு கிட்ட உட்காந்து திவாகர் பேசிட்டு இருப்பான். வினோத்தே கேவலமானவன், வினோத் எந்த இடத்துல இருந்து வந்திருக்கான், அவனும் அப்படிதான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி பேசினான். அதாவது Bigg Boss வீட்டுக்கு வெளியே இருக்கும்போது ஜாதியை பத்தி பல சர்ச்சைகள் கிளப்பினவன் தான் இந்த திவாகர். Bigg Boss வீட்டுக்குள்ள போய் இந்த திவாகர் திருந்தாம தான் இருந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துலயும் வினோத் எல்லாம் ஒர்த்து இல்ல, அவனுக்கு திறமை இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது, லே கோமாளி உனக்கு நடிக்கவே தெரியல, இதுல நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு உன்னையும் போய் Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்பியிருக்கானுங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுல இருக்கிற காஜி ஜோடிகள் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. யாரு? ஆதிரை, எஃப்ஜே இந்த ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பாரு கிட்ட வேலை வாங்குறாங்க ஆதிரை. அதாவது நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு தண்ணி எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி திமிரா கேக்குறாங்க. பார்வை பொறுத்தளவுல என்னாலாம் முடியாது, நீ சொல்ற வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது, சூப்பர் டீலக்ஸ் வீட்டை கிளீன் பண்ண சொல்றியா, அதெல்லாம் செய்வேன், உன்னோட தனிப்பட்ட வேலைகள் என்னால செய்ய முடியும்னா செய்ய முடியும், இப்போதைக்கு என்னால செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. உடனே கனி இருக்காங்களே, எந்த அளவு முட்டு கொடுக்க முடியுமோ அந்த அளவு முட்டு கொடுக்குறாங்க. அதாவது கனியை பொறுத்தளவுல எஃப்ஜே, ஆதிரை, சபரி, கெமி இந்த நாலு பேரையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஆடாத ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் பார்வையை பொறுத்தளவுல நீ என்னதான் சொன்னாலும் தலைகீழ நின்னாலும் நான் செய்ய முடியாது, அவன் திமுறா உட்காந்துக்கிட்டு காலை ஆட்டிக்கிட்டு என்ன தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுவான், நான்லாம் அதை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க டைரக்டா அடிக்கிறாங்க. கனியை பொறுத்தளவுல பாருக்கிட்டே எவ்வளவோ பேசி பார்க்கறாங்க. நீ இப்படிலாம் பண்ணேன்னா அது ரூல் பிரேக்கிங், இந்த Bigg Boss வீட்டுக்குன்னு பல விதிமுறைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கண்ட மணிக்கு பேசுறாங்க. கனியக்கா, ரூல்ஸை பத்திலாம் நீ பேசாத, கடந்த ரெண்டு வாரங்களா நீ எவ்வளவு கேவலமான வேலையெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ண, நீ ரூல்ஸை பத்தி பேசுறியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே பொறுத்தளவுல எஃப்ஜேக்கு காண்டாயிருது. நான் சொல்றதை நீ செய்ய மாட்டியா, உனக்கு சாப்பாடே கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கிச்சன் ஏரியால இருக்கிற லைட்டரை தூக்கி வைக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற பிரவீனை பொறுத்தளவுல எப்பா கிச்சன் ஏரியா பொருளை அங்க வை, அதை எடுக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல எஃப்ஜே வந்து எனக்கு உரிமை இல்லையா, நான் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிடந்து கத்திக்கிட்டு இருக்கான். அதாவது அவனை பொறுத்தவரை பாரு, வியானா இந்த ரெண்டு பேரும் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்காங்க, அவங்களுக்கு நீ சாப்பாடு கொடுக்க கூடாது, கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நான் லைட்டரை தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ணி பாக்குறாரு. அந்த இடத்துல கெமியை பொறுத்தவரை நம்மளும் கண்டென்ட் கொடுக்கணும்பா அப்படிங்கிற மாதிரி களமிறங்குறாங்க. அதாவது கிச்சன் வந்து எங்க ஏரியா, இதுல இருந்து எந்த பொருளையும் எடுக்கிறதுக்கு உனக்கு அருகதை இல்லை, நீ எடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எஃப்ஜே பொறுத்தவரை பல வாக்குவாதங்கள் போகுது. அவன் என்னைக்குங்க ஒழுங்கா பேசியிருக்கான், திமிரு பிடிச்ச சைக்கோ மாதிரி தான் பேசுவான். இந்த இடத்துல அதே தான் பேசுறான். நான் கொடுக்க முடியாது, நான் கொடுக்காதனால நீங்க சமைக்கல அப்படின்னா எல்லாரும் பட்டினியா கிடங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இவன் இப்படி சொல்ற நேரத்துல சபரி எங்க கோமால போயிட்டானா, கனி கோமால போயிட்டாங்களா?
இல்லைன்னா விக்கல் விக்ரம் என்ன பண்றாருங்க, கோமால போயிட்டாரா? ஆமாங்க, ஒரு வெங்காயத்தை தூக்கி வச்சதுக்கு அழுது அவ்வளவு பெரிய சீனை கிரியேட் பண்ணாரு விக்ரம். இன்னைக்கு ஒருத்தன் ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருக்கான், யாருமே சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுறான். இன்னைக்கு ஒரு பய வாயை திறக்கல. அந்த இடத்துலயும் கனியா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் சமாதானம் பண்ணி வைக்கிறதுக்கு வர்றாங்க. அதாவது கெமியை பொறுத்தளவுல எனக்கு எஃப்ஜே மன்னிப்பு கேட்கணும், அவன் திமிரா பேசிட்டான், என்ன அசிங்கப்படுத்திட்டான், அதனால எஃப்ஜே மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. கனி சபரி ரெண்டு பேருமே கெமியோட மண்டையை கழுவுறாங்க. அவன் தான் அப்படின்னு தெரியும்ல, நம்மெல்லாம் மோதிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, இப்போதைக்கு மோதிக்க வேண்டாம், அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுட்டு சமைக்க தொடங்கு அப்படிங்கிற மாதிரி மண்டையை கழுவுறாங்க. லே சபரி, என்னடா நீங்கெல்லாம் மோதிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் இருக்குதுன்னா உங்க குரூப்பா சேர்ந்துக்கிட்டு மத்தவங்க எல்லாரையும் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, பாக்குற மக்கள் என்ன முட்டாளடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானுங்க. சபரியை பொறுத்தவரை சரியான சகுனிங்க. கனி எப்படியோ அதே கேரக்டர் தான் சபரியும். ரெண்டு பேரும் ஒஸ்ட் நல்லவங்க அப்படிங்கிற போர்வையில இருக்கிற கேடுகட்ட நபர்கள் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த சண்டை போயிட்டு இருக்கும்போது விஜே பார்வதி பொறுத்தளவுல சூப்பர் டீலர்ஸ் வீட்டுக்குள்ள யூனிஃபார்ம் போடாம போயிடுறாங்க. இதை பார்த்த கனி வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. பார்வதியை பொறுத்தளவுல பனிஷ்மெண்ட் செம ஃபன்னா பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது கனியை பொறுத்தளவுல நான் பனிஷ்மெண்ட் கொடுத்தேன் அப்படின்னா எல்லாரும் பாக்குற மாதிரி நின்று பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பாரு வந்து நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, நான் இந்த வீட்டை சுத்தி வளம் வருவேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ணாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா வியானா பார்வதி இந்த ரெண்டு பேருமே செம கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பல பேரோட முகத்திரையை வெளியே கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானேங்க, கடந்த ரெண்டு நாட்களா சபரி எப்படிப்பட்டவன் அப்படிங்கறதெல்லாம் முழுசா வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா கனி எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முதல் ரெண்டு வாரத்திலே அவங்களோட ஃபேஸை காட்டிட்டாங்க. அதே நேரத்தில் எஃப்ஜே ஆதிரை சொல்லவே வேண்டாம், அவங்கள பத்தி பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லை, அந்த அளவு கேவலமா தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல எஃப்ஜே வந்து இவ்வளவு பிரச்சனைகள் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் விக்ரம் அவரை தனியாக கூப்பிட்டு அதான் பாரு தான் பண்ண மாட்டேங்காங்கல்ல, பண்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு கண்டென்ட் தான், நீ எங்களுக்கு டாஸ்க் கொடு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. லே என்னடா பாரு பண்ணா தப்பு, எஃப்ஜே சபரி கனி இவங்கெல்லாம் பண்ணா தப்பு இல்லையாடா, என்னடா உங்க நியாயம் அப்படிங்கறது தான் நம்மளோட கேள்வியா இருக்குது. அதாவது இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல பாரு வியானா இவங்கெல்லாம் பண்ணா தப்பு, கனியோட சொம்புகள் ஜால்ராக்கள் பண்றது எதுவுமே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கான ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே Bigg Boss பொறுத்தளவுல பாரு திவாகர் இந்த ரெண்டு பேரையுமே கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு எவ்வளோ ஏத்தி விட முடியுமோ அவ்வளோ ஏத்தி விடுறாரு. இதை எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. அதாவது Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க நான் கொடுத்த கேட்டகரி அதாவது கலர் டேஸ்ட் பேக்கிங் இதை வச்சு மட்டும் நீங்க முடிவு பண்ண வேண்டாம், நீங்க டைரக்டா ஃபேக்டரியை போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஃபேக்டரியோட ஓனர் வந்து உங்ககிட்ட தன்மையா நடந்துக்கணும், நீங்க சொல்ற எல்லா வேலைகளையும் செஞ்சு கொடுக்கணும், உங்களை சூப்பரா உபசரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு முழு பவரை கொடுக்குறாங்க. அதாவது ஒட்டுமொத்த சட்டமும் திவாகர் கையிலையும் பார்வதி கையில தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வந்து ஒரு ரூல்ஸ் புதுசா மாத்தி கொடுக்குறாரு. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா டாஸ்க்கும் தொடங்குதுங்க.
ஸ்டார்டிங்ல இருந்தே எஃப்ஜே பொறுத்தளவுல பார்வை மதிக்கவே இல்லை. பார்வை பல இடங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான், கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கான். ஆனா பார்வை அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர்ல தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் திவாகரை பொறுத்தளவுல பார்வுக்கு எதிராகவும் எஃப்ஜேக்கு ஆதரவாகவும் பல இடங்கள்ல பேசுறாரு. ஒரு கட்டத்துல பார்வதி எல்லாம் காண்டாயிடுறாங்க, இவன் கூட எல்லாம் நான் டாஸ்க் விளையாட முடியாது, இவன் சரியான விஷப்பாம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பாக்குற நமக்குமே அதாங்க ஃபீல் ஆச்சு. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள கமருதீன், பிரவீன், கெமி, எஃப்ஜே இவங்க எல்லாருமே திவாகர் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிற நேரம் திவாகருக்கு துணையா நின்ன ஒரே ஒரு நபர் அப்படின்னா பார்வதி மட்டும்தான். அந்த பார்வதியோட முதுகுல தான் இந்த இடத்துல திவாகர் குத்திக்கிட்டு இருக்காரு. திவாகர், நீ இவ்வளவு கேவலமா கேம் ஆடுவேன்னு நாங்க நினைக்கலப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை முழுசா பார்த்தோம் அப்படின்னா பல சண்டைகள் வருது. அதுலயும் குறிப்பா திவாகர் பார்வுக்கு இடையில பல பிரச்சனைகள் வருது. அதாவது ஃபேக்டரி ஓனர்ஸ் இருக்கிற எஃப்ஜே, சபரி இவங்க எல்லாருமே பல இடங்கள்ல பார்வை கேலி கிண்டல் பண்றாங்க. ஒரு கட்டத்துல பார்வை வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு திவாகர் வந்து சமாதானப்படுத்த போறாரு. பார்வை பொறுத்தளவு நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படிங்கிற மாதிரி தலவாணி எடுத்து பொல பொலன்னு பொழக்கிறாங்க. அப்படி ஒரு சண்டை போயிட்டு இருக்கும்போது கூட எஃப்ஜே, சபரி இந்த ரெண்டு பேருமே அங்க போய் எந்த அளவு பார்வை கேலி கிண்டல் பண்ண முடியுமோ, ப்ரொவோக் பண்ண முடியுமோ அதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திவாகர் வந்து அதை என்ஜாய் பண்ணார் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரு ஆளை வெறுப்பேத்துறது எனக்கு ஹாப்பியா இருக்குது அப்படின்னா நீ அவங்கள எந்த அளவு வெறுக்கிற அப்படிங்கிறது தெரியுது. அப்படி இருக்கும்போது பாரு கூட எதுக்காகடா மறுபடியும் ஒட்டிக்கிட்டே இருக்கிற? இன்னைக்கு ராத்திரி பாருங்க மறுபடியும் பாரு பாருன்னு தான் அலைவான். இவனை பொறுத்தளவுல சரியான பச்சோந்தி அப்படின்னே சொல்லாங்க. பச்சோந்தின்னு சொல்ல முடியாது, செம கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா திவாகர், பாரு இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட கியூசி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் பல பிரச்சனைகள் வருது. இவங்க நேத்து ரிஜெக்ட் பண்ண மாதிரியே இன்னைக்கும் நிறைய பேரோட ஜூஸை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஆதிரையோட ஜூஸை ரிஜெக்ட் பண்ணும்போது ஆதிரை ஒரு கட்டத்துல கோவப்பட்டு அவங்களோட ஜூஸ் பாட்டிலாம் தூக்கி எறிகிறாங்க. எப்பா நீங்க எல்லா இடத்தையும் நிராகரிக்கிறீங்க, நான் இந்த டாஸ்க்லேயே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தூக்கி போட்டுட்டு போறாங்க. அது அவங்களோட கேம், அதை நம்ம குறை சொல்லல. அதே நேரத்துல இவங்களோட ஜூஸ் மேல வினோத்தோட கால் பட்டுருச்சு அப்படிங்கிறதுக்காக ஆதிரை வந்து வினோத்தை பார்த்து காலை தூக்குனதெல்லாம் அநாகரிகமான செயல். இதே ஒரு வேலையை ஆண் பண்ணியிருந்தான் அப்படின்னா இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல அந்த ஆணை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. ஆனா இவ்வளவு அநாகரிகமா கேவலமா நடந்துக்கிற ஆதிரையை பத்தி அந்த அளவு யாருமே பேசல அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல ஆதிரைக்கு கண்டிப்பா ரெட் கார்டு கொடுக்கணும். இதே விஷயத்தை வினோத் பண்ணியிருந்தா நம்ம அதை தான் சொல்லியிருப்போம். பெண் அப்படிங்கிறதுனால அதை பேசாம விடுறதும் தவறு அப்படிங்கறத என்னோட கருத்து. அதாவது ஆண் பெண் சமம்னு சொல்றீங்கல்ல, எல்லா விதத்திலையும் ஆணும் பெண்ணும் சமம் தான். ஒரு ஆண் வந்து பெண்ணை துரத்திக்கிட்டே போனா அப்படின்னா காஜி பிடிச்சி அலையிறான்னு சொல்றீங்க. அதே இது ஒரு பெண் பண்ணும்போது அதை தானே சொல்லி ஆகணும். அந்த விதத்துல ஆதிரையோட கேரக்டரா இருக்கட்டும், அவங்களோட கேம் பிளேயா இருக்கட்டும், ஒஸ்ட் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இப்படி இந்த பிரச்சனைக்கு இடையிலையும் இந்த சோத்து முட்டி இருக்காம்ல, யாரு திவாகர் தான் பார்வோட சோத்தையும் சேர்த்து தின்னுறான். தின்ன சோத்துக்கும் பழகுன பழக்கத்துக்கும் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லாம சபரிக்கு செம்மையா சொம்பு தூக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பாக்குற பார்வதி வந்து இவன் கூட எல்லாம் டாஸ்கே பண்ண முடியாதுப்பா, இப்படிப்பட்ட கேவலமான ஒரு ஆள் கூட இவ்வளவு நாள் பழகினேன், இவன் ஒரு விஷம், பாம்பு எப்படினாலும் விஷத்தை கக்க தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பதிவு பண்றாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்ல கியூசி பண்ணும்போது பல பிரச்சனைகள் வருது. அதாவது ஆதிரை வந்து பாட்டில தூக்கி அடிக்கிறதா இருக்கட்டும், கலையரசனை பொறுத்தளவுல டேபிளை மிதிக்கிறாரு, எஃப்ஜே பொறுத்தளவுல நம்ம சொல்லவே வேண்டாம், எஃப்ஜே வந்து பல இடங்கள்ல மார்க் பண்றான், ட்ரிகர் பண்றான், ப்ரொவோக் பண்றான். பாரு வந்து உனக்கு இது மட்டும் தான் தெரியும், வேற ஒரு இலவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுத்துறாங்க. இப்படி எல்லாருமே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாரு வந்து கியூசியா இருக்கிற எங்க மேல பாட்டில தூக்கி ஆதிரை எரிஞ்சிட்டாங்க, அதனால அவங்களோட பாட்டில் செலக்ட் பண்ண முடியாது, அவங்கள வெளியேற்றுறோம் அப்படிங்கிற மாதிரி ஆதிரை வெளியேற்றுறாங்க. அதே மாதிரி கலையரசன் டேபிளை மிதிச்சிட்டாரு, அவரோட முதலாளியான எஃப்ஜேயும் வெளியேற்றுறோம் அப்படிங்கிற மாதிரி வெளியேற்றுறாங்க. அந்த இடத்துல பல சலசலப்புகள் வருதுங்க. அதுக்கிடையில எஃப்ஜேயா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், எல்லாருமே திவாகர் மண்டையை கழுவுறாங்க. அது எப்படி எங்க ரெண்டு பேருக்குள்ளதை மட்டும் ரிஜெக்ட் பண்ணலாம், அப்போ வினோத்துக்குள்ளதையும் ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய கலகலப்பு வருது. உடனே திவாகர் வந்து அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு நான் வினோத்தோட பாட்டிலையும் கேன்சல் பண்றேன், அதாவது செலக்ட் பண்ண பாட்டில ரிஜெக்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை பார்த்த பாரு காண்டாயிடுறாங்க. நீ வினோத்துக்குள்ளதை கேன்சல் பண்ண அப்படின்னா நான் சபரிக்குள்ளதையும் கேன்சல் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சண்டை போகுது. ஆனா திவாகரை பொறுத்தளவுல பாரு சொல்றதை ஏத்துக்கவே மாட்டுக்காரு. ஒரு கட்டத்துல பாரு வந்து நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன் கூட எல்லாம் இருந்து கேம் ஆட முடியாது, நான் இந்த விளையாட்டுலயே இல்லை, நீயே என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி கேம்ல இருந்து வெளியே போறாங்க. அந்த இடத்துல திவாகர் வந்து பார்வை சமாதானப்படுத்துறதுக்காக முயற்சி பண்றாரு. பார்வை பொறுத்தளவு நான்லாம் உன் கூட ஆடவே முடியாது, நீ எல்லாம் சோத்துக்கு செத்த வேண்டாம், உனக்கு நிறைய சோறு போடுறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி திவாகரை கிழிச்சு எடுக்கிறாங்க. என்ன பொறுத்தளவுல பாரு சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. திவாகர் அவ்வளவு கேவலமா தான் இன்னைக்கான எபிசோட்ல நடந்துகிட்டார் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. ஆனா லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல இந்த டாஸ்க்கை ஒரு வழியா முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பாரு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கனியை பொறுத்தளவுல சரி அவங்க தான் போயிட்டாங்கல்ல, திவாகர் மட்டும் கியூசி பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சு கேம் ஆடுறாங்க. அந்த இடத்துலயுமே ஆதிரை எஃப்ஜே இந்த ரெண்டு பேருமே நாங்க நினைக்கிற ஆள் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி திவாகர் மண்டையை கழுவிட்டு இருக்காங்க. இதை பாக்குற பார்வதி வந்து இவனை விட்டா சரிப்பட்டு வராது, நானும் வரேன்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க கிளம்புறாங்க. அந்த இடத்துல கனி வந்து நீங்க பண்றதா இருந்தா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ஆதிரையா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும் கனி பண்றது சரியில்லை, கனி ஒருதலை பட்சமா இருக்காங்க, பார்வதிக்கு சொம்பு தூக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை போகுது. ஒரு வழியா டாஸ்க்கும் நடத்த முடியுதுங்க. அதாவது இந்த ரவுண்டை பொறுத்தளவுல ரம்யா, சுபிக்ஷா இந்த ரெண்டு பேரோட ஒன்பது ஜூஸ் பாட்டிலுக்கு அப்ரூவல் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சபரியோட நாலு பாட்டில் அப்ரூவல் கிடைக்குது. இதுதான் இந்த டாஸ்க்ல இப்போதைக்கு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்ல ரம்யா வின் பண்ணுனா பார்வதிக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி டீலிங் போட்டிருக்காங்க. ஆனா ரம்யா எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பாரு ரம்யா கிட்ட ஏமாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, சபரியை பொறுத்தளவு ரம்யாட்ட போய் கேட்கறான், என்ன பாரு கூட டீலிங் போட்டிருக்கியா அப்படின்னு கேட்கறான். அந்த இடத்துல ரம்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமா டீலிங்லாம் போட்டிருக்கேன், ஆனா நான் ஜெயிச்சதுக்கு அப்புறமா இது என்னோட கேம் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்பவே கேவலமான கேம் ஸ்ட்ராட்டஜிமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஒட்டுமொத்த Bigg Boss வீடும் சேர்ந்து பார்வை டார்கெட் பண்ணாங்க.
ஆனா பார்வை பொறுத்தளவுல அவங்களோட கேம் பிளே வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். இத்தனை பேர் எதிர்த்தாலும் நான் பண்றதாண்டா பண்ணுவேன், நான் மட்டும்தான் promo ல வருவேன் அப்படிங்கிற மாதிரி வர்ற எல்லா promo லையும் அவங்க மட்டும்தான் வர்றாங்க. வாண்டடா கண்டென்ட் கிரியேட் பண்றாங்க, நடக்கிற கண்டென்ட்ல உள்ள புகுந்து விளாசுறாங்க, வேற லெவலில் மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல வைல்ட் கார்டு என்ட்ரி வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி promo எல்லாமே ரிலீஸ் ஆயிருக்கு. வரட்டும், நல்ல போட்டியாளர்களா வரட்டும். எதுக்காகனா உள்ள இருக்கிற யாருக்குமே நம்மளால ஆதரவு கொடுக்க முடியல. ஆமா தானங்க? உங்களோட ஃபேவரட் யாரு அப்படிங்கிற மாதிரி யாரையாவது ஒரு ஆளை சொல்ல முடியுமா? பார்வை வேணா சொல்லலாம். எதுக்குன்னா பார்வை இல்லைன்னா இந்த சீசன் இவ்வளவு நாள் பார்க்கவே முடியாது. பார்வை மட்டும்தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. மற்றபடி இவங்க நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள யாருமே கிடையாது. அந்த வகையில இனி வரப்போற வைல்ட் கார்டு என்ட்ரியாவது கொஞ்சம் நல்ல போட்டியாளர்களா உள்ள விட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.